தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இரட்டை இலை ஒதுக்கப்பட்டது எப்படி என்பது தொடர்பாக தற்போது தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்திருக்கிறது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட கேள்விக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதிலளித்திருக்கிறது என்பது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது டெல்லி செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள்.
பல அதிமுகவினுடைய இரட்டை இலை சின்னம் எப்படி இந்த மக்களவைத் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணிக்கு ஒதுக்கப்பட்டது என்ற ஒரு கேள்வியானது ஆர்டிஐ மூலமாக ஒசூரை சேர்ந்த ஜெயசிம்மன் என்பவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு தேர்தல் ஆணையமான தற்பொழுது பதிலை வழங்கியிருக்கிறது. குறிப்பாக இந்த மக்களவைத் தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் எவ்வாறு இந்த இரட்டை இலை சின்னமானது ஒதுக்கப்பட்டது, ஒதுக்கப்பட்டவர்களுக்கு எந்த விதிகளானது பின்பற்றப்பட்டது என்ற ஒரு கேள்வியும் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் அது மட்டுமல்லாமல் இந்த ஒதுக்கீடு என்பது நிரந்தரமானதா அல்லது தற்காலிகமானதா என்ற ஒரு கேள்வியும் அந்த ஆர்டிஐ பதில் கேள்வியில் அவர் எழுப்பியிருந்தார். அதற்கு தேர்தல் ஆணையமானது சட்ட விதிமுறைகள் மற்றும் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த நடைமுறை விதிகள் அடிப்படையில் தான் இந்த சின்னங்களானது ஒதுக்கப்பட்டது எனவும் அதிமுகவுடைய பொதுக்குழு தீர்மானத்துடைய ஆவணங்கள் மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் நடைபெற்ற அதிமுக பொதுக்குழு தொடர்பான அந்த உத்தரவுகள் அவற்றின் அடிப்படையில் இந்த சின்னமானது கடந்த ஒதுக்கீடு செய்யப்படுவதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபதாம் தேதியே அவர்கள் அதிமுகவிற்கு ஒரு ஒரு கருத்தானது வழங்கப்பட்டிருக்கிறது எனவும் அவருடைய ஆவணங்கள் ஏற்ற பின்னர் தான் இந்த ஒரு சின்னமானது நடைபெறும் மக்களவைத் தேர்தலில் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்ற ஒரு விளக்கத்தை தற்போது தேர்தல் ஆணையமானது வழங்கியிருக்கிறது. அந்த ஆர்டிஐ தகவலுக்கு தற்போது தேர்தல் ஆணையமானது எதன் அடிப்படையில் அவர்கள் இந்த இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கினார்கள் என்ற ஒரு ஒதுக்கீடு செய்தார்கள் என்ற ஒரு விளக்கத்தை தற்பொழுது தேர்தல் ஆணையமானது வழங்கியுள்ளது. பாலா.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.